ஜேஎம் ஒன் thiruppuvanam அவர் வந்து மூணு மணிக்கு நேரடியாக கோர்ட்ல வந்து ரிப்போர்ட் ஃபைல் பண்ண சொல்லியிருக்காங்க. அவரை வந்து நாங்கள் ஆர்குமெண்ட்ல சொல்றது, அவரை போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது போலீஸ் ப்ரிவென்ட் பண்ணி உள்ள வந்து அனுமதிக்கல அப்படிங்கிறத நாங்கள் கோர்ட்ல எம்பசைஸ் பண்ணோம். நீதிமன்றம் என்னை கேட்டது ஒரே கேள்விதான், நான்கு ஐந்து கான்ஸ்டபிளுக்கு எதிராக இந்த வழக்கு வந்து இப்போ வந்து புனையப்பட்டு அவர்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அஞ்சு கான்ஸ்டபிளால உயர் அதிகாரிகளின் உத்தரவின்றி செயல்பட முடியுமா அப்படிங்கறத அந்த கோர்ட்டோட கேள்வி. அதாவது யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி திரும்ப எழுந்திருக்கு இந்த கேஸ்ல. யாரோ ஒரு ஆள் சொல்லி தான் இந்த அஞ்சு கான்ஸ்டபிள் அந்த பையனை போட்டு அடிச்சிருக்காங்க. ஒரு அஞ்சு ஒரு பத்து பவுன் நகை காணாம போனதுல பார்த்தா பத்து பவுன் காணாம போனதுல இப்பேற்பட்ட பிரச்சனையை நீங்க உருவாக்குறது தவறு அப்படிங்கிறத வந்து நீதிமன்றம் சுட்டு காட்டியிருக்கு. நீதிமன்றத்தில் இந்த நாங்க காவல்துறைக்கு அதிகாரிகளுக்கு எதிராக நாங்க இந்த வழக்கை வந்து தொடுக்கிறோம் நீங்க நினைக்க வேண்டாம். எங்களுடைய உள்நோக்கம் இந்த கீழ்மட்ட காவல்துறை அதிகாரிகளை பனிஷ் பனிஷ்மெண்ட் பண்ணிட்டு யாரோ ஒரு ஆள் சொன்ன ஒரு உயர் அதிகாரியை நீங்க தப்பிக்க விடுறீங்க அப்படிங்கிறத நாங்க சுட்டி காமிக்கிறோம்.
இருங்க இருங்க, அதான் அவரை கோர்ட்டு இப்போ அவர் ஆர்குமெண்ட்டை கேளுங்க, நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஒரு பக்கமா.
எஸ்பி வந்து வெயிட்டிங் லிஸ்ட் போட்டிருக்கதா கோர்ட்ல ரிப்போர்ட் பண்ணாங்க. நீதிபதி அதை காட்டாம என்ன சொன்னார்னா, சார் சஸ்பென்ஷன் மட்டும் பத்தாது சார், சஸ்பெண்ட் பண்ணுவீங்க, அவர் ஸ்டே வாங்கி மீண்டும் கோர்ட்டுக்கு வந்துருவாரு அப்படிங்கிறத நீதிபதி வந்து அழுத்தம் திருத்தமா சொன்னார். இந்த பனிஷ்மெண்ட் பத்தாது, உங்கள் அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தா நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, உயர் அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கிறத நீதிமன்றத்துல வந்து காமிங்க, நாங்க அதுக்கு பேர உங்களை மேல நம்பணுமா நம்ப கூடாதா அப்படிங்கிறத நாங்க முயற்சி பண்றோங்கிறாங்க. சிபிசிஐடிக்கு இந்த வழக்கை மாத்தணும்னு சொன்னாங்க. ஆனா அது நீதிபதிகள் ஒத்துக்கல. சிபிசிஐடியையும் தமிழக அரசு தான் இயக்குது, அதனால இதுல நியாயம் கிடைக்காது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்திரதா இல்ல ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக வழக்கை போல ஸ்பெஷல் டீம் விசாரிக்கணுமா அப்படிங்கிறத நீதிமன்றம் மதியானம் முடிவு பண்ணும் எதிர்பார்க்கிறோம்.
அந்த காவலர்கள்
சார், இந்த ஐம்பது லட்சம்
இல்ல அந்த
தரப்பு உறவினர் காவலர்கள் தரப்பு குடும்பத்தினர் எல்லாம் போராட்டம் பண்றாங்க, அதை பத்தி எதுவும் பேஜ் டிஸ்கஷன்
ஐம்பது லட்சம் வந்து பேரம் பேசியதா சொல்லியிருக்காங்க.
ஐம்பது லட்சம் கொடுத்ததா அந்த அவர்களுடைய அந்த மாலதி அவங்களோட அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு உதவி பண்ண ஒரு வழக்கறிஞர் என்ற நீதிமன்றத்தில் வந்து பிரசண்டா இருந்தாரு.
இருந்துச்சா?
அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட், ஐம்பது லட்ச ரூபா பேரம் பேசினாங்க, அதாவது அரசாங்கத்தில இருந்து கொடுக்கப்பட்ட நேரடி பணம் கிடையாது, அரசு இந்த இந்த ஆளுங்கட்சியில் உள்ள சில நபர்கள் வந்து ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துறோம், இந்த பிரச்சனையை பெருசாக்காதீங்க அப்படின்னு பேரம் பேசுனதா அந்த அவர்களுடைய உறவினர்கள்ட்ட பேரம் பேசின கூட இருந்த வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் அவருடைய வழக்கறிஞர் மூலமா இன்று தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் நீதிமன்றத்தில் தகவல் சொல்லியிருக்காரு. இது உண்மையா இல்லையாங்கிறது நீதிமன்றம் விசாரிக்கும்.
சார் அந்த நகை தொலைத்தவங்க வந்து ஐஏஎஸோட தொடர்புல இருந்து ஐஏஎஸ் அதிகாரிக்கு தெரிஞ்சவங்கன்றதுனால தான் அந்த விசாரணை நடந்திருக்கிற மாதிரி பேச்சு.
தாக்கப்பட்ட வீடியோல என்ன சார்
சார், உயர் அதிகாரி யாரோ ஃபோன் பண்ணி எஸ்பிகிட்ட பேசினதுனாலதான் ஸ்பெஷல் டீம் வந்து இதுல இன்வால்வ் ஆயிருக்கு.
ம் ம்
பொதுவா ஸ்பெஷல் டீம் மானங்கனியா திடீர்னு வந்து விசாரணையில இறங்காது.
ம்
யாரோ ஒருத்தரோட இன்ஃபுளுயன்ஸோ உயர் அதிகாரியோட தகவல் இருந்தா மட்டும்தான் அவங்க வந்து இதுல வந்து நேரடியா உள்ள வருவாங்க. ஆனா நீதிமன்றம் அந்த கேள்வியை கடுமையா கேட்டுச்சு, ஸ்பெஷல் டீம் எதுக்காக இங்க வந்து இந்த இதை விசாரணை பண்ணுச்சுன்னு. அதுக்கு அரசாங்கம் சொன்ன பதில் மிகவும் நகைப்புக்குரியதா இருந்தது.
ம்
சோசியல் மீடியால பார்த்து எங்க டீம் போய் விசாரிச்சுச்சுங்கிறாங்க.
ம்.
சார், எத்தனை குற்றத்தை சோசியல் மீடியா பார்த்து இந்த தமிழக அரசு வந்து போய் தடுக்குதுங்கிறத நீதிமன்றம் ரொம்ப நகைப்புத்தன்மையோட கேட்டுச்சு.
அந்த வீடியோ காட்சிகள் என்ன சார் இருக்கு? அந்த காட்சிகள் பாத்தீங்க.
சார், வீடியோ காட்சிகள் வந்து அந்த ஒரு பையன் வந்து அந்த அடிக்கும் போது எடுத்த வீடியோ காட்சிகளை அந்த நபர் வந்து போன்ல வீடியோகிராஃப் பண்ணி அதை நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிருக்காங்க. அந்த பையனுக்கு இப்ப த்ரெட் இருக்குன்னு சொல்றாங்க. அதையும் ஆர்டர்ல ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அந்த பையனை போலீசார் வந்து மிரட்டி அதை அழிக்க சொல்றதா சொல்றாங்க. அதையும் நீதிபதி ரெக்கார்ட் பண்ணிட்டாரு. அந்த பையன் அநேகமா மதியானம் மூணு மணிக்கு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை சார், இப்போ இந்த நகை தொலைச்சிச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா சார் அவங்க?
இல்ல, அதுல தாக்குறாங்களா சார்? இந்த வீடியோல தாக்கப்படுறாங்களா?
அந்த வீடியோ இப்போ காட்ட முடியுமா?
தாக்குறாங்களா? ஆயுதம் எதுவும்
வீடியோ வந்து நீதிபதிகள்கிட்ட மட்டும் தான் காமிச்சாங்க. நாங்க யாரும் வந்து வீடியோ பார்க்கல.
இல்லை சார், இப்போ இந்த நகையை தொலைச்சவங்களை எதுவும் என்கொயரி எதுக்கு இருக்கா சார்? ஏன்னா அவங்க ப்ரெஷர் பண்ணதுனால தான்.
இப்போ வரைக்கும் நீதிமன்றம் அவங்கள பத்தி எந்த ஒரு கருத்து இதுல தெரிவிக்கல.
ம்.
ஆனா அந்த டாக்டரோட இன்ஸ்டிகேஷன்ல தான் அந்த கம்ப்ளைண்ட் வந்து வாங்காமலே, எஃப்ஐஆர் போடாமலே, சிஎஸ்ஆர் போடாமலே ஒருத்தர் தூக்கிட்டு போய் அடிச்சு கொன்ன பிறகு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. முதல்ல அந்த திருட்டு வழக்குக்கு ஏன் சிஎஸ்ஆரோட நீங்க வச்சு விசாரிச்சீங்க அப்படிங்கறதான் நீதிமன்றத்தோட முதல் கேள்வி. ஒரு நபர் திருடிட்டாருன்னா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் போட்டுல விசாரிக்கணும். எஃப்ஐஆரே போடாம சிஎஸ்ஆர் போட்டு ஒருத்தரை கூட்டு போய் அடிச்சு கொண்டிருக்கீங்க அப்படிங்கறத ரொம்ப ஆதங்கத்தை வந்து நீதிமன்றம் வந்து வெளிப்படுத்துச்சு.
சார், மதுரைக்கு மெயினாக கொண்டு வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னாங்க அரசு தரப்புல?
சார், அவங்க வந்து முதல்ல ஒரு பா ஒரு பிரைவேட் கிளினிக்கு பாடி எடுத்துட்டு போனதா சொல்றாங்க. அவங்க வந்து அந்த டாக்டர் வந்து நான் பார்க்க மாட்டேன்னு வந்து ரெஃப்யூஸ் பண்ணிட்டாரு. அதனால அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல் திருப்புவனம் ஜிஹெச்சுக்கு போயிருக்காங்க, மதுரை ஜிஹெச்சுக்கு வந்திருக்காங்க. எப்படியாவது இதை மூடி மறைச்சி டிலே பண்ணி, அதான் அந்த கம்ப்ளைண்ட்ல சொன்ன தகவல் நகைப்புத்தன்மையா இருக்கு. கம்ப்ளைண்ட்ல நீங்க பார்த்துருப்பீங்க. ஏங்க அதுல வந்து வலிக்க விழுந்துட்டாருன்னு சொல்றாங்க. இந்த பாத்ரூம்ல வலிக்கு விழுந்து கால் ஒடிஞ்சு போட்டோ போடுறாங்கல்ல போலீஸ், அது மாதிரி வலிக்கு விழுந்து வலிப்பு வந்து இவர் இறந்து விட்டார் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா நீதிமன்றத்தில் நாங்கள் நேற்று முறையிட்டு இன்று வழக்கு விசாரணைக்கு வருவது தெரிந்தவுடன் நேற்று இரவு ஆறு போலீஸ் ஆபீசர்ஸ் இதுல இன்வால்மெண்ட் கம்ப்ளைண்ட் படியே. ஆனா அஞ்சு போலீஸ் ஆபீசர்ஸ் மேல மட்டும் கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. ஒரு போலீஸ் ஆபீசர் அதுல வந்து வரவே இல்லை. அது மட்டும் இல்ல, அந்த கம்ப்ளைண்ட்ல அவரே சொல்றாரு, யாரு கண்ணன்கிற போலீஸ் ஆபீசரே சொல்றாரு, இந்த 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 இன்வெஸ்டிகேஷனை நாங்க முடிச்சுட்டு இந்த பையன் தப்பு பண்ணல அப்படிங்கிறத வந்து டிஎஸ்பிக்கும் திருப்புவனம் டிஎஸ்பிக்கும் இன்ஸ்பெக்டருக்கும் நாங்க தகவல் சொன்னோம். அவங்க எங்களுக்கு சொன்னது நல்லா விசாரிச்சு இதை கண்டுபிடிங்கன்னாங்க. அந்த நல்லாங்கிற வார்த்தை நல்லா அடிச்சு விசாரிங்கிறதுக்கு தான் அர்த்தம். அவங்கள யாரையும் இந்த கேஸ்ல சேர்க்கல. இதெல்லாம் கோர்ட்ல சொல்லியிருக்கோம். நீதிமன்ற விசாரணை நடந்துகிட்டு இருக்கு.